சீமான் சொல்றாரு. அது
பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு சென்றுள்ள சூழலில்
மைக் அதுல தான் இருக்கு.
தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானம் தெளிவுபடுத்துகிறது. குறிப்பாக தமிழர்களுக்கு உரித்தான, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு உரித்தான கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும். அதற்கு இந்திய ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தையொட்டி நாடாளுமன்றத்தின் மக்களவையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் கூட்டணி கட்சிகளின் சார்பிலும் கோரிக்கை எழுப்பப்பட்டது. அதை வலியுறுத்தி வெளிநடப்பும் மேற்கொண்டோம். இன்றைய நாளில் பிரதமர் இலங்கையில் இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதித்து காலம் காலமாக விடுத்து வருகிற கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்கள் சுதந்திரமாக கச்சத்தீவு வரையில் சென்று மீன் பிடிப்பதற்குரிய உரிமைகளை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பாஜக வந்து கச்சத்தீவை
யாரு?
10,000 பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எங்க? அதை வரவேற்கிறோம். ஏற்கனவே இந்திய ஒன்றிய அரசு வீடுகள் கட்டும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனாலும் கூட இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் அவர்களின் சொந்த கிராமத்திற்கு செல்ல முடியவில்லை, காணிகளை மீட்க முடியவில்லை, சொந்த கிராமத்தில் வாழ முடியவில்லை. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்மணிகள் கணவரை இழந்து பரிதவிக்கும் அவலம் நீடிக்கிறது. எனவே அந்த மண்ணின் மைந்தர்கள் சுதந்திரமாக அங்கு வாழ வேண்டுமானால் காணிகளை ஆக்கிரமித்திருக்கிற சிங்கள இராணுவத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். சிங்களவர்களின் குடிபெயர்வை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை பிரதமர் மேற்கொள்வதுதான் ஈழத் தமிழர்களுக்கு செய்கிற மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையாக அமையும்.
விருது கொடுத்துருக்காங்க, மித்ரன் விருது கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. இந்த நாட்டு விருது கொடுத்துருக்காங்க மோடிக்கு. அதை பற்றி கருத்து?
அது இலங்கை தேசத்திற்கும் இந்திய நாட்டுக்கும் இடையிலான உறவை நல்லிணக்கமாக பேணுவதற்கு அவர்கள் இந்த விருதினை வழங்கியிருக்கலாம். வாழ்த்துக்கள். வக்ஃபு சட்ட திருத்தம், வக்ஃபு திருத்த சட்டம் அடாவடித்தனமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நள்ளிரவுக்கு மேல் விவாதத்தை நடத்தி இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கான ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த அநீதியை மோடி அரசு அரங்கேற்றியிருக்கிறது. அவர்களுக்கு போதிய பெரும்பான்மை இல்லை. ஆனாலும் கூட்டணி கட்சிகளை தம் கட்டுக்குள்ளே வைத்து இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து 232 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம் மக்களவையில், 95 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம் மாநிலங்களவையில். இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு இடையிலே இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருப்பது சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தும் நடவடிக்கையாகும். இன்றைக்கு இஸ்லாமியர்கள், நாளை கிறித்தவர், பௌத்தர், சமணர், பார்சி என்று இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக போய் முடியும். இந்திய சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் வெகுவாக பாதிக்கப்படும். இந்த சட்டத்தை நிறைவேற்றிய நாள் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு கருப்பு நாள் என்று வரலாறு பதிவாகியிருக்கிறது.
பாமக.